ஐயா, வாழ்க்கைங்கிறது என்ன தெரியுமா? கருவறையிலிருந்து கல்லறை வரை நடக்கிற மிகச்சிறிய தூரம்தான் வாழ்க்கை. இது ஜிஎஸ்டி முன்ன வந்த பழமொழி. ஜிஎஸ்டிக்கு பின்ன வந்த பழமொழி என்ன தெரியுமா? கருவறையிலிருந்து கல்லறை வரை நடக்கிற மிகச்சிறிய தூரத்தில சில்லறைக்காக ஓடுறதுதான் மனுஷனுடைய வாழ்க்கைங்க. ஐயா, இப்படி இருக்கிற மனுஷ வாழ்க்கையில நம்பிக்கை நம்பிக்கைன்னு சொல்றாங்க. நிச்சயமா சொல்ற மனுஷனுடைய வாழ்க்கையில நம்பிக்கை இல்லை. எப்படின்னு கேக்குறீங்களா? உதாரணத்துக்கு ஒரு மனுஷனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரையுமே எடுத்துக்கோமே. லட்சக்கணக்குல உயிரணுக்கள் கருமுட்டையை நோக்கி பயணிக்கிற வேலையில நம்மளுடைய உயிரணு அந்த கருமுட்டையை போய் சேருமா சேராதாங்கிறது நம்பிக்கை இல்லை. அப்படியும் சேர்ந்தா நாம நார்மல் டெலிவரியில பிறப்போமா சிசேரியன்ல பிறப்போமாங்கிறது நம்பிக்கை இல்லை. அப்படியும் பிறந்துட்டோம்னா நமக்கு நல்ல ஸ்கூல்ல அட்மிஷன் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது நம்பிக்கை இல்லை. அப்படியும் ஒரு ஸ்கூல் கிடைச்சா 10th 11th 12th pass பண்ணி வெளியே வருவோமாங்கிறத நம்பிக்கை இல்லை. அதையும் தாண்டி வெளியே வந்தா நல்ல காலேஜ் நமக்கு சீட்டு கிடைக்குமாங்கிறத நம்பிக்கை இல்லை. அப்படியும் ஒரு காலேஜ் கிடைச்சா 3 வருஷம் அந்த காலேஜ்ல அரியர் இல்லாம வெளியே வருவோமாங்கிறது நம்பிக்கை இல்லை. அப்படி எல்லாமும் வெளியே வந்து இதுக்கு இடைப்பட்ட காலத்துல நாம ஒரு பையனை லவ் பண்ணி அந்த பையன் கடைசி வரைக்கும் நம்ம கூட இருப்பானாங்கிறத நம்பிக்கை இல்லை. அதையும் தாண்டி அவனையே நான் திருமணம் செஞ்சாலும் அந்த திருமணம் டைவர்ஸ் வரைக்கும் போகாமல் இருக்குமாங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை. எனக்குன்னு ஒரு
ஏமா வாழ்க்கையில ஏறுற படிக்கட்டு பூரா நம்பிக்கை இல்லாத படிக்கட்டுலயே ஏறி வந்திருக்கியாம்மா.
அழகான ஒரு சொந்த வீடு கட்டி என் புள்ள குட்டிகளை நல்லா பெருசாக்கி ஆளாக்கி வளர்த்து கடைசியில அந்த பிள்ளைங்க என்னை உட்கார வச்சு சோறு போடுவாங்களாங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஐயா,
இப்ப சொன்னிய அது வாஸ்தவமான பேச்சுமா.
ஐயா, தலைவலின்னு சொல்லி டாக்டர் கிட்ட போனா எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குற டாக்டரு மருத்துவம் படித்த டாக்டர் தானாங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஐயா, என் கூட இருக்கிற நண்பர்கள் எனக்கு உண்மையா இருக்கிறாங்களான்றது நம்பிக்கை இல்லை. என்னை சுற்றி இருக்கிற உறவுகள் என்னை ஏமாற்ற மாட்டாங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை. நேற்று வரைக்கும் எனக்கு நாளைக்கு உணவு கிடைக்குமாங்கிறத நம்பிக்கை இல்லை. இன்னைக்கு எனக்கு தண்ணி கிடைக்குமாங்கிறத நம்பிக்கை இல்லை. நாளைக்கு நான் சுவாசிக்க கூட காற்று கிடைக்குமாங்கிறத நம்பிக்கை இல்லை. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா ஐயா, இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் நாளைக்கு இருக்குமாங்கிறத நம்பிக்கை இல்லை.
நித்திய கண்டம் பூரண ஆயுசு அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு வண்டி.
இப்ப இருக்கிற 2000 ரூபாய் நோட்டு நாளைக்கு இருக்குமாங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை.
இதையெல்லாம் நான் யோசிச்சுட்டு ரோட்ல நடந்துட்டு போனா நான் முழுசா வீடு வந்து சேருவானாங்கிறது நம்பிக்கை இல்லை. அப்படியும் ஒரு வேளை நான் இறந்துட்டா சுடுகாட்லையாச்சும் எனக்கு இடம் கிடைக்குமா என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலுமே எனக்கு நம்பிக்கை இல்லைங்கும் போது வாழ்க்கையில மட்டும் எனக்கு எங்கேயா நம்பிக்கை இருக்குன்னு சொல்ல போறாங்க. இதை விட ஒன்று நெக்ஸ்ட் எக்ஸாம்னு ஒன்று கொண்டு வந்து மருத்துவ மேல் படிப்பு, முதுகலை மருத்துவ படிப்பிற்கே இன்னைக்கு தடை போட்டிருக்கிறாங்கன்னா இந்த சமுதாயத்தின் மீது எங்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்க முடியும்னு கேட்கிறேன். ஐயா, சோமாலியாங்கிற ஒரு நாடு அழிந்து வரக்கூடிய நாடுகளின் முதல் இடத்தில் இடம் பிடிச்சிருக்கு. ஏன் தெரியுமா? ஒருவேளை உணவு இல்லை என்பதற்காக அந்த தேசம் அழியவில்லை, ஒரு வேளை கூட உணவு இல்லை என்பதற்காகத்தான் அந்த தேசம் அழிந்திருக்கிறது. இந்த நிலைமை நாளை என்னுடைய தேசத்திற்கும் வராது வராது என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியவில்லை. பயமாக இருக்கிறது. எல்லா வளங்களும் பெற்ற நாடுன்னு நாம் பேசிட்டு இருக்கோமே, இன்னைக்கு நம்மளுடைய வளங்கள் எங்க தெரியுமா போயிட்டு இருக்கு? 30,000 ரூபாயை கொடுத்து ஏசி வாங்க தெரிந்த நமக்கு 30 ரூபாயை கொடுத்து ஒரு மரக்கன்று வாங்க மறந்துட்டோமே. இன்னைக்கு வருங்கால இந்தியா இளைஞர்கள் கையில் தான் இருக்கிறது என்று பெரியவங்கெல்லாம் சொல்லிட்டு போனாங்க. இன்னைக்கு நம்மளுடைய இளைஞர்கள் கையில என்ன தெரியுமா ஐயா இருக்கு? இன்னைக்கு ஸ்மார்ட் போனும் 4 காப்பி ரெசியூமும் கையில வச்சிட்டு இருக்காங்க. தேசத்தை காக்க வேண்டிய என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் இன்னைக்கு பப்ஜி கேம் விளையாடிட்டு இருக்காங்கன்னா நான் என்னுடைய இந்தியாவை பற்றி கவலைப்படவில்லை, என்னுடைய இளைஞர்கள் எதிர்காலத்தை பற்றி தான் வருத்தப்படுகிறேன். ஆக எல்லாம் தெரிந்திருந்தும் இன்னைக்கு நம்பிக்கையற்ற வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம் என்பதுதான் உண்மை. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலிலும் தமிழ் மணிந்து வேக வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.